கதை கேட்க தயாராயிட்டிங்களா இன்றைக்கான வேத வசனத்தையும் கதையும் பார்ப்போமா கூட்டு குடும்பங்கள் அதிகமா இருந்தது பல வருடங்களுக்கு முன்பாக ஆனா இப்ப எல்லாமே தனித்தனி குடும்பங்களா பிரிஞ்சுதான் இருக்கிறாங்க அதுக்கு வேலை இல்லனா பக்கத்துல பள்ளிக்கூடம் இருக்கு அப்படின்னு பல காரணங்கள் சொன்னாலும் ஒற்றுமை இல்லை அப்படின்றது தான் உண்மையான காரணம் வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம் சங்கீதம் நூற்றி முப்பத்தி மூணு ஒன்று அதோடைய முன் பகுதியை நான் வாசிக்கிறேன் இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமானது பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு எல்லாருமே சேர்ந்து வாழ்கிறது எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு ஒரு காட்டு பகுதியில் ஒரு குளக்கரையில் பறவைகள் ஆமைகள் எல்லாம் வாழ்ந்துட்டு இருந்தது அந்த குளத்தில் இருந்த ஒரு ஆமை பல காரணங்களுக்காக இந்த பறவைகளை கேலி பண்ணிக்கிட்டே இருக்கும் இந்த ஆமை மெதுவாக நடந்து போனாலும் ரொம்ப நாள் வாழும் இப்படி ஏதாவது ஒரு காரியம் சொல்லி கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்கும் இந்த பறவைகளுக்கு அது கொஞ்சம் சங்கடமாக தான் இருந்தது அதிகமாக மழை இருக்கிற காற்று இருக்கிற நேரங்களில் கூடுகள் இல்லாத பறவைகள் மற்ற பறவைகளோடு சேர்ந்து ஒரே கூட்டில் இருக்கும் ஒரு நாள் இந்த ஆமை உட்காந்துட்டு சொல்லித்தான் என்னுடைய கூடு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் உங்கள் கூடு எவ்வளோ அசிங்கமாக இருக்குது அப்படின்னு பாருங்கள் அதில் நீங்கள் உட்காந்தா குத்துற மாதிரி தான் எல்லா பொருட்களும் இருக்குது ஆனால் என்னுடைய ஓடு எவ்வளோ வளவளப்பாக இருக்குதுன்னு பாருங்கள் அப்போ அந்த பறவைகள் எல்லாம் சொல்லித்தான் ஆமாம் ஆமாம் எங்கள் கூடு அழுக்காக தான் இருக்குது குச்சிகளாக தான் இருக்குது உன்னுடைய கூடு அழகாக வளவளப்பாக தான் இருக்குது ஆனால் என்ன தெரியுமா ஏதாவது ஒரு ஆபத்து இல்லைன்னா தேவைன்னா மற்ற பறவைகள்லாம் எங்கள் கூட்டில் வந்து இருக்கும் ஆனால் உன்னுடைய கூட்டில் நீ மட்டும்தான் வாழ முடியும் வேறு யாரும் அதில் பங்கு பெற முடியாது அதனால் நீ தனியாக இருக்கிற அப்படின்னு அப்போ தான் அந்த ஆமைக்கு தன்னுடைய நிலை புரிஞ்சுது என்ன தான் அந்த கூடு அதுக்குன்னு இருந்தாலும் அது தனியாக தான் இருந்தது அப்படின்னு இப்படி தான் சில நேரத்தில் நம்ம தனியாக இருக்கிறோம் சுதந்திரமாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பல சொந்தங்களை இழந்துடுறோம் இணைந்து வாழ்கிறது தான் எல்லோரும் விரும்புவாங்க கடவுளும் விரும்புவார் அடுத்த கதையில் சந்திப்போம்